பி டி செல்வகுமார் இருக்குல்ல விஜயோட முன்னாள் மேனேஜர் விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலையில் வந்து பேச ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை என்னை மீறி யாருக்கும் நீங்கள் படத்தை கொடுக்கக்கூடாது விஜய் சாருடைய உத்தரவுங்கிற மாதிரி விஜய் பேரை யூஸ் பண்ணி இவர் வந்து மீடியேட்டராக செயல்பட்டு பல கோடி ரூபா சேர்த்துக்கிறார் அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் ஐடி ரெய்டு வந்தது அந்த ஐடி ரெய்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய்க்கே ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இப்போ என்ன ஆச்சுன்னா அது நடக்கலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவர்கள் மீதும் விஜய் மீதும் அவர் ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார் இதுதான் உண்மை ஆனால் உண்மையில் இவர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது தெரிந்து விஜய் தான் இவரை ஒதுக்கி வச்சிருக்கு பிடி செல்வகுமார் இருக்குல்ல விஜயோட முன்னாள் மேனேஜர் அவரும் நிறைய யூடியூப் சேனலில் வந்து பேசுதை நம்மளால் பார்க்க முடியுது விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலையில் வந்து பேசுகிறது ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை சார் ஆனால் ரொம்ப உண்மையாக சொல்லப்போனால் இந்த கேள்வி வந்து எனக்கு மிகப்பெரிய சங்கடத்தை கொடுக்குது நம்ம யாரை குறித்தெல்லாம் பேசணும் பேசக்கூடாது நமக்கே ஒரு வரையறை இருக்குது அதனால் இவர் குறித்தெல்லாம் நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை இன்னொன்று இவர் யாருன்னு மக்களுக்கே தெரியாத போது நம்ம இதுக்கு அவரை பற்றி பேசி அவரை பெரிய ஆள் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது பட் அதே நேரம் சில பேர் அவருடைய பேட்டியை பார்த்த இந்த மக்கள் இவர் பேசுவதை வைத்து ஐயோ இவர் சொல்கிறதெல்லாம் உண்மை போல இருக்கு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஒரு விளக்கத்தை சொல்கிறேன் ஆனா இனி எந்த காலத்தில் இவர் குறித்து நான் பேசக்கூடாதுன்னு எனக்கு தோணுது அதான் இவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா ஆரம்பத்தில் விஜய்னுடைய பிஆர்ஓவா இருந்தாரு விஜய் வந்து வளர்ந்து வந்த நேரத்தில் இவரும் கூட டிராவல் பண்ணாரு அதற்கு காரணம் எஸ் அது வந்து ராதாபுரம் தொகுதியில தான் அவருடைய ஊர் அதுக்கு தான் இவருடைய ஊர் இன்னும் சொல்லப்போனால் போனா உடைய பிஆர்ஓ வந்து கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி அவர் தான் பல வருடங்கள் எஸ்ஏ சந்திரசேகருக்கு பிஆர்ஓவா இருக்காரு இப்ப பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு நடிகரா எசிஎஸ்சி அவரை வந்து அப்படி கொண்டு வரும்போது அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா விஜயுடைய வயசுக்கேற்ற மாதிரி ஒரு பிஆர்ஓ போட்டால் அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இங்கே கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப சீனியர் அவரை வந்து நம்ம விஜயோட அசோசியேட் பண்ண வச்சோம்னா அது விஜய்க்கும் சங்கடமாக இருக்கும் இவருக்கும் சங்கடமாக இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த பிடி செல் இவர் வந்து ஜெமினி சினிமாங்கிற ஒரு சினிமா பத்திரிகையில் விளம்பரம் சேகரிக்கிற ஒருத்தர் இஸ் நாட் ஏ ஜர்னலிஸ்ட் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஒரு படத்தில் போய் விளம்பரம் வாங்குவார் அதை ஜெமினி சினிமாவுக்கு கொடுப்பாரு அந்த விளம்பரம் கொடுக்கற பட நிறுவனம் என்ன பண்ணு எங்க படத்தை பத்தி ஒரு ரெண்டு பக்கம் அதுல அங்க நியூஸ் போடுங்கன்னு சொல்லுவாங்க அவங்க எழுதி கொடுக்கறத கொண்டு போய் அந்த பத்திரிகையில கொடுப்பாரு இதுதான் இவருடைய வேலை இப்படித்தான் இவர் எஸ்சிஎஸ்சிக்கு அறிமுகம் ஆகுறாரு அப்புறம் விஜய் உடைய பிஆர்ஓ அப்படி போகும்போது விஜயை பொறுத்த வரைக்கும் தன் கூட இருப்பவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் இப்போ இவரை என்ன பண்றாரு ஒவ்வொரு கட்டமா உயர்த்தி புலி படத்துல பாத்தீங்கன்னா இவரை தயாரிப்பாளருங்கிற ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்துறாரு அதே நேரம் இவர்கிட்ட பணம் கிடையாது இவர் என்ன பண்ணார்னா ஒரு அஞ்சாறு வருஷம் விஜயனுடைய மார்க்கெட் உச்சத்துக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா இது விஜய்க்கே தெரியாது ஆனா நம்ம சொல்லுவோம் விஜய் கூட இருக்கிற அந்த நான் விஜயனுடைய பிஆர்ஓ அப்படிங்கிறத பயன்படுத்தி விஜய் படத்தினுடைய வியாபாரத்தை இவருடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டார் புரியுதா இல்லையா விஜய் படத்தை வாங்க எந்த விநியோகஸ்தர் நினைச்சாலும் நேரடியாக போய் அந்த தயாரிப்பாளர்கிட்ட வாங்க முடியாது தயாரிப்பாளர் யார் யாரோ இருப்பாங்க ஆனால் இவர் போய் அதை டேக் ஓவர் பண்ணிடுவாரு நான் வியாபாரம் பண்ணி தர்றேன் என்னை மீறி யாருக்கும் நீங்க படத்தை கொடுக்க கூடாது விஜய் சாருடைய உத்தரவுங்கிற மாதிரி விஜய் பேரை யூஸ் பண்ணி இவர் வந்து மீடியேட்டராக செயல்பட்டு பல கோடி ரூபா சேர்த்துட்டாரு சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வீடு இருக்கு அவருடைய சொந்த ஊர்ல எல்லாம் பயங்கர பராப்பர்ட்டி எல்லாம் வாங்கி பயங்கரமா செட்டில் ஆயிட்டாரு இப்ப இதெல்லாம் விஜய்க்கு தெரியாது இவர் என்னன்னா நம்ம கூட இருக்கிறவருக்கு வந்து நம்ம ஒரு தயாரிப்பாளராக உயர்த்தும் அப்படின்னு தயாரிப்பாளர் ஆக்குறாரு ஆனா அந்த படத்தை வரைக்கும் இவர் பணம் போடல பணம் போட்டது யாருன்னா ஷிபு தமிங்கிற கேரளாவை சேர்ந்த ஒரு தயாரிப்பாளர் அவர் தான் பின்னால அந்த இருமுகன் சமீபத்தில் வந்து அந்த வீர எல்லாம் எடுத்தவர் இப்ப இந்த படம் ரிலீஸ் நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய குளறுபடிகள் ஷிபுக்கும் இவருக்குமே ஒரு பெரிய பஞ்சாயத்து அதுக்கப்புறம் அந்த நேரத்துல ஐடி ரெய்டு வந்தது அந்த ஐடி ரெய்டு வரும்போது இவருக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம விஜய்க்கே ஒரு சிக்கலை ஏற்படுத்தி அப்புறம் இவர் இந்த தயாரிப்பில் செய்த பல்வேறு குளறுபடிகள் அவருடைய கவனத்துக்கு போய் விஜய் என்ன பண்ணிட்டாரு அவரை வேலையை விட்டு அமிச்சுட்டாரு அதுக்கப்புறம் அவருக்கு மேனேஜரா ஜெகதீஷ் இருக்காரு பிஆர்ஓவா ரியாஸ் வச்சுட்டார் இதுதான் நடந்தது கட்சிக்கு பார்த்தீங்கன்னா புஷி கொண்டு வந்துட்டாரு அந்த நேரத்தில் எஸ்சிஎஸ்சிக்கும் விஜய்க்கும் பிரச்சனை இருந்ததுனால இப்போ புஷ்ஷியானந்தை வச்சு அவர் இயக்கத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு இவர் அப்படியே போயிட்டார் விஜய் ஒதுக்குனதுக்கு அப்புறம் இந்த திரையுலகை விட்டே போயிட்டார் ஊர் பக்கம் போய் வேற ஏதோ ஒரு இயக்கம்னு ஆரம்பிச்சு என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்க இயக்கம் சார் ஆனால் இவரே எதிர்பாராத ஒரு விஷயம் என்னன்னா விஜயினுடைய மக்கள் இயக்கம் கட்சியாகி விஜய் வந்து அவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து போது இவர் மீண்டும் அது உள்ளே நுழையிறதுக்கு அட்டம் பண்ணுறாரு அதுக்கு வாய்ப்பு இல்லை அது ஆனால் இவர் என்ன நினச்சிட்டாரு நம்ம விஜயை சந்திக்கிற புஷி ஆனந்தும் ஜெகதீஷும் ரியாஸும் சேர்ந்து தான் தடுக்கிறாங்க அவங்க வந்து நம்மளை வந்து உள்ளே விடாம பண்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு ஆனால் உண்மையில் இவர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது தெரிந்து விஜய் தான் இவரை ஒதுக்கி வச்சிருக்கார் இந்த அட்டம்ப்டை இவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு இப்போ என்ன ஆச்சுன்னா அது நடக்கலைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவர்கள் மீதும் விஜய் மீதும் அவதூறு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார் இதுதான் உண்மை விஜய்யை பொறுத்த வரைக்கும் இவர் எப்படிப்பட்டவர்னு அவருக்கு தெரியும் அதனால் இன்னும் நூறு வருடம் ஆனாலும் இவரை கண்டிப்பாக அவர் பக்கத்தில் சேர்க்க மாட்டார் அந்த ஆற்றாமையில் ஒரு புலம்பிக்கிட்டு இருக்கார் ஆக்சுவலாக இந்த ஐடி ரைடு வந்ததில்லை சார் அதுவே விஜய் கூட இருக்க ஆட்கள் சொல்லிதான் அந்த ஐடி ரைடு வந்ததா வந்து இவர் பிடி செல்வகுமார் வந்து சொல்லியிருக்காரு சார் அது எப்படி நீங்களே யோசிச்சு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரைடு வரும்போது உங்களை பற்றி தகவலை இவர் தான் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்களா அதுக்கடுத்து நீங்க அவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்க ஒருத்தர் கிடையாது கண்டிப்பா அது பொய் சொல்றாரு அவ்வளவுதான் இன்னொன்னு அந்த நேரத்தில் விஜய் கூட இருந்தது அதான் பி டி செல்வகுமார் வந்து செல்வாக்கு செலுத்திய காலத்தில் அப்ப ஜெகதீஷ் கூட விஜயோட வந்து ஒரு பெரிய அளவுல எல்லாம் கிடையாது அப்ப ஜெகதீஷு வேலை என்ன தெரியுமா அவருடைய சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ற வேலை விஜயுடைய ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு இவர் போவார் ஒரு லேப்டாப் எடுத்துட்டு அப்ப விஜய் என்ன பண்ணுவாங்க இந்த ட்வீட்டை போடுங்க இந்த இதை போடுங்கும் போது இவர் பண்ணி கொடுப்பார் இவ்வளவுதான் விஜய்க்கும் ஜெகதீஷ்க்குமான அந்த நேரத்தில் உள்ள வேலையை அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மேனேஜர் அப்படி இப்படிங்கிற அந்த கட்டத்துக்குலாம் ஜெகதீஷ் அப்போ போகவே இல்லை இவர் அந்த நேரத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க நபராக இருந்தார் என்னன்னா அதையும் மீறி ஜெகதீஷ் எப்படி போனார் அப்படின்னா இவர் வந்து டெக்னிக்கலாக ஜீரோ இவருக்கு அதெல்லாம் தெரியாது என்ன அவர் பாத்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ் கிட்ட வந்து ஜி வி பிரகாஷ் மூலமாக ஏஎல் விஜய் அறிமுகம் கிடைத்து ஏஎல் விஜய் விஜயை வச்சு தலைவா படம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இவர் ஏஎல் விஜய் பாக்க போகும்போது அவன் டெய்லி ஒருத்தன் லேப்டாப்பை வச்சுட்டு இவரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கானே இவர் யாரு என்ன அப்படின்னு விஜய் விசாரிக்க அப்போ ஏஎல் விஜய் வந்து சார் இவர் வந்து இதுல எல்லாம் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்ல அந்த ப்ளூ டிக் வாங்குறதெல்லாம் சொல்லுவாங்க வாங்கி கொடுத்ததே இவரு தான் ஜெகதீஷ் தான் அப்ப விஜய்க்கு அதெல்லாம் தெரியாது அப்பதான் இவர் போய் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு சார் இந்த ப்ளூ டிக்னு ஒண்ணு இருக்கு அதை வந்து நம்ம இப்படி வாங்கணும் அப்படின்னு அப்படியே எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுங்கனு விஜய் கேட்கிறாரு இவரு வாங்கி கொடுக்கறாரு அப்படியே வந்து விஜய்யோட வந்து ஒரு நட்பு ஏற்பட்டு அதுக்கடுத்து ஜெகதீஷ பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே புடிச்சிடும் அப்படி ஒரு கேரக்டர் நீங்க ஜெகதீஷ இவர் எனக்கு பிடிக்காதுங்க இவர் வந்து ஒரு தெனாவட்டான ஆளுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க அவரோட பழகுனாலும் சொல்ல மாட்டாங்க பழகாத நிலையிலும் சொல்ல மாட்டாங்க அவர் ஒரு பிளசண்டான கேரக்டர் அந்த அடிப்படையில் விஜய்க்கு வந்து அவரை பிடிச்சி போச்சு இதுதான் நடந்தது அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட யாரும் வந்து இப்போ அந்த இன்கம் டேக்ஸ்க்கு போட்டு கொடுக்குற அளவுக்கு அப்போ யாருமே கிடையாது இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் இருந்தது ராமுன்னு ஒரு மேனேஜர் இருந்தார் இன்னும் சொல்ல போனால் அந்த ஐடி ரைடு வரும்போது பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதே அந்த ராமு தான் அந்த ராமு வீட்டில் போய் ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா விஜயனுடைய வேலையை பண்ணிட்டு போயிட்டார் விஜயின் மேனேஜருங்கிற வேலையே பண்ணிட்டு போயிட்டாருன்னா பாருங்க அப்போ எந்த அளவுக்கு ஐடியால அவர் டார்ச்சர் அடைஞ்சாரு யோசிச்சு பாருங்க அந்த ராமு ஐடி டிபார்ட்மெண்ட்ல விஜய பத்தி போட்டு கொடுப்பாரா ஏன்னா பாதிக்கப்பட்டதே அவர் தான் அதனால இவர் சொல்றது வந்து ஒரு அப்பட்டமான பொய் எந்த மாற்றம விஜய் கூட இருந்த ஆட்கள்லாம் விஜய் வந்து ஒதுக்கிட்டார் வீடுலாம் வீடுலாம் திரும்ப வாங்கிட்டாருன்னு வந்து சொல்லியிருப்பாரு ஏங்க அதெல்லாம் பொய்யுங்க இப்ப நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம்ல இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணாவது தெருவில் தான் அந்த விஜயினுடைய வீடு இருக்கு ரொம்ப உண்மையை சொல்லணும் அப்படின்னா அதுதான் ஆரம்பத்தில் எஸ் ஏ சந்திரசேகருடைய அலுவலகம் அவருடைய அப்பார்ட்மெண்ட் அது அதை என்ன பண்ணிட்டாருன்னா எக்ஸ்டன்ட் பண்ணி ஒரு தொழிலாளர்களுடைய குடியிருப்பா அதை வந்து மாத்திட்டார் மாத்த அவருடைய ஹேர் ட்ரெஸ்ஸர் மேக்கப் மேன் டிரைவர் என்ன டச் அப் பாய் எல்லாருக்குமே வாடகை இல்லாம அந்த வீட்டை அவர் கொடுத்துருக்காரு இந்த பேட்டியை முடிச்சுட்டு நீங்க நேரா போங்க விஜயனுடைய மேக்கப் மேன் நாகராஜ் அங்கதான் இருக்காரு விஜய்னுடைய ஹேர் ட்ரெஸ்ஸர் அங்கதான் இருக்காரு விஜயனுடைய டிரைவர் ராஜேந்திரன் அங்கதான் இருக்காரு நீங்க அவங்க போய் கேட்டுக்கலாம் விஜய் யாரை நீக்கினார் அப்படின்னா ரவிராஜ்னு ஒருத்தர் இருந்தார் ஞாபகம் இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு இவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு போய் விஜய் என்னன்னா அவங்களை வந்து விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து நீக்கிட்டாரு எஸ்சிஎஸ்சியுடைய ஆட்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில இருந்து காலி பண்ணிட்டாங்க ஆனா இன்னைக்கு விஜய் சினிமாவை விட்டு விலகிய பிறகும் தன்னுடைய ஊழியர்களை தனக்கு வேலை பார்த்தவர்களுக்கு வாடகை இல்லாமல் அந்த வீட்டை கொடுத்துருக்காரு நான் சொல்றது பொய் அப்படின்னா இப்போ நீங்கள் நேரடியாகவே போய் ஷூட் பண்ணலாம் இதுதான் உண்மை ஆனால் எந்த அடிப்படை உண்மையும் இல்லாமல் இந்த மாதிரி வாயில வந்ததை அடிச்சு விட்டு விஜய் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கருத்தை வந்து உருவாக்க இவர் ட்ரை பண்ணுறாரு அது வந்து அவருடைய சுயநலத்தினுடைய வெளிப்பாடு தான் அது அதுக்கடுத்து நான் சொல்கிறேன் இப்போ நீங்கள் இருக்கீங்க யாரோ ஒருத்தரோட வந்து ரொம்ப உயிருக்குயிரா பழகிருக்கீங்க ஒரு நண்பர்னு வச்சுக்கோமே இப்ப ஏதோ ஒரு கட்டத்துல உங்களுக்கும் அந்த நண்பருக்கும் வந்து ஒரு மன ஏற்பட்டு நீங்க பிரிஞ்சிடுறீங்க அதுல இருந்து நீங்க அவரை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிருவீங்களா அப்படி பேசுறவன் நல்ல மனுஷனா இருக்க மாட்டான் நம்ம பழகிய காலம் ஒரு பொற்காலம் அது என் மனசுல நான் சாகுற வரைக்கும் இருக்கும் அப்படி நினைக்கிறவனா சரியான மனிதனாக இருக்க முடியும் ஆனா பிடி டி செல்வகுமாரை சாதாரண சைக்கிள்ல போன பிடி டி செல்வகுமார் இன்னைக்கு இன்னோவா கார்ல போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தது விஜய் அந்த விஜயை பற்றி நீங்கள் தப்பாக பேசுறதுக்கு எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வந்தது அது வந்து ரொம்ப தவறானது விஜய் கூட நிறைய சகுனிகள் வந்து இருக்காங்க விஜய் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி நல்ல விஷயமாக தானே சொல்லியிருந்தார் இதுக்கு வந்து ஒரு தான் நான் பதில் சொல்லணும் ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுதது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க அதுதான் இதற்கான பதிலாக நான் சொல்ல விரும்புகிறேன் பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பங்கு நம்பிக்கை நன்றி சார் நன்றி Shirts and trousers.